இட்லி தோசைக்கு பதிலாக சூப்பரான ஒரு ஹெல்த்தியான உடனடியாக செய்யக்கூடிய டிஃபன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை பயிறு நல்ல ஹெல்த்தியான ஒரு உணவுப் பொருள். இதில் ஒரு கப் அளவுக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் நிறைய தூசி இருக்கும், அதனால் இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் யூஸ் பண்ணணும். இப்போ கை வச்சு பசைஞ்சு இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவின பச்சை பயிரை ஒரு டிஃபன் பாக்ஸில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். எல்லா பச்சை பயிருமே தண்ணி இல்லாமல் அந்த பயிர் மட்டுமே வடிகட்டி போட்டுக்கலாம். இப்போது நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியில் ஒரு டம்ளர் இதில் ஊற்றிக்கலாம். அதாவது இந்த பச்சை பயிருக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருக்கணும், அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. கால் குக்கர் அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த டிஃபன் பாக்ஸை இதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த குக்கரை விசில் போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இதில் 2லேருந்து 3 விசில் போட்டு இந்த குக்கரை இறக்கி வச்சிடலாம். இப்போது நல்லா விசில் வந்துடுச்சு. அதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் ஓப்பன் பண்ணணும். இப்போ இந்த டிஃபன் பாக்ஸை வெளியே எடுத்துக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்ம வச்சுருந்த அந்த பச்சை பயிறு நல்லாவே வெந்து போயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து போயிருக்குது. நம்ம ஊற்றின தண்ணியும் கரெக்டாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் தனியாக வேக வச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பச்சை பயிறு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்கக்கூடாது, 1/4 டீஸ்பூனுக்கு தான் சேர்க்கணும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும். ஒரேடியாக நம்ம நிறைய தண்ணி சேர்த்தோன்னா தண்ணியோட அளவு அதிகமாகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரேடியாக தண்ணி ஊற்றினோன்னா மாவில் தண்ணி அதிகமாகிறது மட்டும் இல்லை, மாவும் கட்டி கட்டியாக ஆகிடும். டெய்லி அரிசி மாவுலேயே செய்கிற சாப்பாட்டை சாப்பிடாம அட்லீஸ்ட் வாரத்தில் 2 நாட்கள் இந்த மாதிரி கோதுமை மாவில் செஞ்ச உணவுப் பொருட்களையும் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா கையில் இந்த மாதிரி பிடிச்சோன்னா இந்த மாதிரி உருண்டை மாதிரி வரும். இந்த அளவுக்கு நம்ம உருட்டி பார்த்தா வருது அப்படின்னா தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். ஒரு புட்டுக்குழாய் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் இதோட சில்லு நான் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பச்சை பயிரில் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், அல்லது நார்மலாக ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாவு வாரி வைக்க வேண்டியதான். கொஞ்சமாக மாவு வச்சுட்டு மறுபடியும் இந்த பயிர் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் திருவல் போட்டுட்டு கொஞ்சமாக இனிப்பு சேர்த்துக்கலாம். மறுபடியும் நாம் இந்த மாதிரி மாவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 4 டைம் 5 டைம் கூட வச்சுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு தேங்காயும் அந்த பயிரும் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது கூடவே நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, இது கூட சேரும்போது இன்னும் டேஸ்ட்டும் அதோட வாசனையும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பச்சை பயிறு நம்ம இந்த மாதிரி உள்ளே வச்சு வேக வைக்கிறோம். இப்போ எல்லாமே நல்லா வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறமா இதை க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டியது தான். நார்மலாக அரிசி மாவில் புட்டு செய்து நம்ம எல்லாருமே சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த புட்டு செய்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு புட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டே அப்படியே வேறு லெவலில் இருக்கும். குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு சாயங்காலம் ஒரு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ நாம் புட்டு குழாயில் இந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதான். தண்ணி நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க இருக்குது. இது ஒரு 5 நிமிஷம் வச்சாவே நல்லா வெந்துடும். இப்போது நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் வெளியே எடுத்து வச்சுருக்கிறேன். பார்க்கும்போதே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கரண்டியோ அல்லது ஒரு கத்தியோ வச்சு நம்ம பின்னாடி வச்சு தள்ள வேண்டியது தான். அப்படியே சூடோடு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம அப்பளம், வாழைப்பழம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் பால் ஊற்றி கொடுக்கலாம். இது கூட கெட்டியான பால் சேரும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவுப் பொருளும் கூட. இதுக்காக நம்ம குழம்பு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதை இப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான டிஃபன் இது. ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.